ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம தளபதி விஜய் ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்ற நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்துகிட்டத பத்தி தான் பார்க்க போறோம். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பிரச்சார பிரிவு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. தொடர்ந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நிகழ்ச்சி நடக்கும் அரங்குக்கு வருகை தந்தார். வெள்ளை கைலி, வெள்ளை சட்டை, தலையில் தொப்பியோடு வந்த அவரை அங்கிருந்த நிர்வாகிகள், இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவர்கள், ஜமாத் நிர்வாகிகள் வரவேற்றாங்க. நோன்பு திறப்பதற்காக நோன்பு கஞ்சி, மட்டன் சமோசா, உலர் பழங்கள், ஜூஸ் ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. துவா செய்த பிறகு நோன்பு கஞ்சி, பேரிச்சை, சமோசா ஆகியவற்றை சாப்பிட்டு நோன்பு திறந்தாங்க நம்ம தளபதி விஜய். தொடர்ந்து ரமலான் தொழுகை நடந்த நிலையில அதிலும் தளபதி கலந்துகிட்டாங்க. பின்னர் தவெக சார்பில் அனைவருக்கும் விருந்து அளிக்கப்பட்டது. பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே இந்த நிகழ்ச்சியில தளபதி விஜய் கலந்து கொண்ட நிலையில அவரது பேச்சை அங்கிருந்தவர்களும் நேரலையில் பார்த்தவர்களும் ஆர்வத்தோடு காத்திருந்தாங்க. ஆனால் என் நெஞ்சில் குடியிருக்கும் என தனது பேச்சை தொடங்கிய விஜய், அன்பையும் சமாதானத்தையும் போதித்த நபிகள் நாயகத்தின் வழியில் மனிதநேயத்தையும் சகோதரத்தையும் பின்பற்றும் இஸ்லாமிய நண்பர்கள் எனது அழைப்பை ஏற்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்கு அனைவருக்கும் நன்றி என ஷார்ட் அண்ட் சேட்டாக தனது பேச்சை முடித்துக் கொண்டார். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க கட்சி சாயமின்றி நடைபெற்றது. நிகழ்ச்சி அரங்கிலும் வெளியேயும் எங்கேயும் கட்சி கொடியோ பிளக்ஸ் பேனர்கள் இல்லை. மேலும் வழக்கமாக விஜய் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் சந்தன கலர் பேண்ட், வெள்ளை நிற சட்டை அணிந்து வருவார். தற்போது அதனையும் தவிர்த்து விட்டு தலையில் தொப்பியுடன் வெள்ளை கைலியுடன் முதல் முறையாக பொது வழியில் விஜய் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. தளபதி திரும்பி போகும்போது திறந்த வேனில் நின்றபடி தொண்டர்களுக்கு கையசைத்து சென்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு பொதுவெளி நிகழ்ச்சிகளில் நான்காவது முறையாக கலந்து கொண்டு இருக்கிறார். கட்சி மாநாடு, புத்தக வெளியீட்டு விழா, பரந்தூருக்கு சென்று மக்களை சந்தித்தது என்ற வரிசையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.